மொச்சோ காசா அப்படிங்கிற ஒரு ஃபேக்ட்ரிக்கு போயிருந்தாங்க. வேற லெவலுங்க. எப்போதுமே ஃபேக்ட்ரின்னு சொன்னாலே அதே ஒரு ஷோரூம் மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஃபேக்ட்ரி ஒரு வேறு இடத்துல வச்சுருக்காங்க. அந்த டிஸ்பிளே தாங்க ஒரு பெரிய பெரிய பங்களா டைப்பில் வந்து வச்சுருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சு. நம்ம உள்ளுக்குள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுச்சு. சில நேரங்களில் நம்ம பார்ப்போம், ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குமோ அப்படின்னு போய் பார்ப்போம். அது பயங்கர சீப்பாக தாங்க இருக்குது. அதில் நம்ம யூஏஇ மார்க்கெட்டில் மற்ற இந்தியாவிலலாம் நம்ம போய் வாங்கினோம்டா, இது மாதிரி ப்ராடக்ட்லாம் வாங்கினோம்டாக்கா எப்படி பார்த்தாலும் கடுமையான காஸ்ட் ஆகும். ஆனால் இந்த இடத்துக்கு போனேன்டாக்கா நீங்கள் ப்ராப்பராக நீங்கள் கைடன்ஸோடு நீங்கள் போய் நல்லா கிளியராக வாங்கினேன்டாக்கா உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு 30 to 40% நீங்கள் உங்களால் சேவ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வீட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா புதுசாகவே ஒரு டிசைனாகவே இருக்கும். மற்ற பக்கத்து வீட்டில் இருக்கிற மாதிரி இல்லாமல் உங்கள் வீடு ஒரு டிசைனாகவே இருக்கும். இது மாதிரியான டிசைன்களை உள்ளுக்குள்ளே பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு மனசில் தோணும், இது மாதிரி நம்ம வீட்டில் பண்ணால் நல்லா இருக்குமோ அப்படிங்கிறது. அங்கே ப்ராடக்ட் வாங்குறது மட்டும் இல்லை, அங்கே உள்ள அட்மாஸ்பியர் எப்படி கிரியேட் பண்ணி வச்சுக்கிறாங்க, தீமையெல்லாம் பார்த்தாக்கா நம்மளுக்கு ஒரு ஆசை வரும். இது மாதிரி வீடியோகள்லாம் பிடிச்சிருந்துச்சுட்டாக்கா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். Legendary Discovery channel bell button அழுத்திக்கிடுங்க. Thank you very much for வாட்சிங்.